பிரம்மதேவரின் மகனான கச்சியப்பருக்கு 4 மனைவிகள். இந்த 4 மனைவிகளுள் கத்ரு, வினதை என்ற இரு சகோதரிகளும் இருந்தார்கள். கத்ரு என்பவள் நாகர்களுக்கு தாயாகவும், வினதை என்பவள் அருணைக்கும் கருடனுக்கும் தாயாக விளங்கினார். ஒரு முறை கத்ருவுக்கும் வினதைக்கும் இடையே விவாதம் வளர்ந்து அது போட்டியில் வந்து நின்றது. அந்த போட்டியில் ஜெயிப்பவருக்கு தோற்றவர் அடிமையாக வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை வகுத்து கொண்டார்கள். போட்டியில் கருடனின் தாயான வினதை தோல்வியுற்றாள். இதனால் வினதையும் அவள் பிள்ளைகளான அருணன் மற்றும் கருடனும் கத்ருவுக்கு அடிமையானார்கள். இதனால் கருடன் கத்ருவுக்கும் அவளது பிள்ளைகளுக்கும் வாகனம் போல் ஆனான். இதனால் மனம் வருந்திய கருடன் தனது தாயை எப்படியாவது அடிமைத்தனத்திலிருந்து மீட்க வேண்டும் என்ற சபதத்தை மேற்கொண்டான். அப்போது கத்ரு, நீ தேவேந்திரனிடமிருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்தால் அடிமைத்தனத்திலிருந்து மூவருக்கும் நிரந்தரமான விடுதலை தருவதாக கருடனிடம் கூறினாள். கருடன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வழி பிறந்ததே என்ற மகிழ்ச்சி அடைந்து தன் தாயை வணங்கி தேவலோகம் புறப்பட்டான். தேவலோகத்தில் காவல் புரிந்து கொண்டிருந்த தேவர்களுக்கும் கருடனுக்கும் இடையில் கடுமையான போர் நடந்தது. இதனை தடுப்பதற்காக இந்திரனும் போராடுகிறார். ஒரு கட்டத்தில் இந்திரனுக்கு உதவி செய்ய பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனும் வருகிறார். கருடனும் ஆவேசமாக திருமாலுடன் போர் புரியும் சந்தர்ப்பம் உருவாகிறது. கடைசியில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்கிறார்கள். கருடனின் தாயன்பும் பாசமும் வீரமும் திருமாலை பெரிதும் கவர்ந்து விடுகின்றது. ஆகவேதான் திருமால் கருடனை தனது வாகனமாக இருக்குமாறு பணிக்கிறார். கருடனும் பகவானை தாங்கும் ஒப்பற்ற பேற்றுக்கு தன்னை ஒப்புக் கொடுத்து விடுகிறான். அவனது பணியையும் வீரத்தையும் கண்டே பக்தர்கள் கருடனை பெரிய திருவடி என்று புகழ்ந்து பாடுகின்றார்கள். பச்சி என்று சொல்லப்படும் பறவை இனங்களில் கருடன் மிகவும் முக்கியம் வாய்ந்தது. இதனால் கருடனை பட்சிகளின் ராஜா என்பார்கள். அப்படிப்பட்ட பறவைகளின் தலைவனாக திகழ்வது கருடபட்சி. நாகனும் சாதாரண ஆளில்லை. பெருமாளை தாங்கும் ஆதிசேஷனாக இருக்கிறார். பரந்தாமன் பாற்கடலில் அவர் மீதுதான் பள்ளி கொண்டிருக்கிறார். ஆகவே கருட பஞ்சமி அன்று ஆதிசேஷனையும் சேர்த்து வணங்குவதுதான் மரபு. கருடனின் உடலில் ஆபரணங்களாக இருப்பவை அஷ்டநாகங்களே என்று புராணங்கள் கூறுகின்றது. ஆகவே கருடனை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படும் கருட பஞ்சமி அன்று விரதம் இருந்தால் கருடனைப் போல பாசமிகு பிள்ளை பிறக்கும் என்பது நம்பிக்கை.